கடன் வாங்கலாமா? கடன் வாங்குவது பாவமாகுமா? பைபிள் நமக்கு கூறுவது என்ன என்கிற தலைப்புல இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நவீன உலகத்துல கண்டதற்கும் கடன் வாங்குவது என்பது சகஜமாய் போய்விட்டது. வீட்டுக்கடன், நகை கடன், தனிநபர் கடன், கிரெடிட் கார்டு போன்றவைகளெல்லாம் எல்லாராலும் எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு சுலபமாக அங்கீகரிக்கப்பட்டு கடன் இல்லாதவர்களை காண்பதே அரிது என்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி உள்ளது. உலக நிலைகள்ல மட்டும் இல்ல, தேவனுடைய விருப்பம் என்னவென்பதை அறியாமல் இன்றைக்கு ஆவிக்குரிய அநேக விசுவாசிகள் மற்றும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் கூட கடன் வாங்கி சபை கட்டடங்களை கட்டவும் கார் வாங்கவும் கூட தயங்குவது இல்லை என்று பார்க்கிறோம். கவர்ச்சிகரமான திட்டங்கள் மற்றும் நினைத்தவுடன் கையிலே பணம், தங்க வீடு போன்ற பல்வேறு உலக இன்பங்களை நம்முடைய கண் முன்னே காட்டி கடன் வழங்கப்படுவதால இந்த கடனை பற்றிய அடிப்படை உண்மையே அறியாமல் அநேகர் அதனுள் விழுந்து பின்பு எவ்வளவோ முயன்றும் தங்களுடைய ஆயுசு நாள்ல கடன் சுமையிலிருந்து வெளியேவே வர முடியாம சிக்கி தவிக்கிற நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவசர தேவைக்கு கடன் வாங்குவது எல்லோருடைய பார்வைக்கு சரியாக தெரிந்தாலும் வேதாகமம் கடன் வாங்குவது பற்றி என்ன கூறுகிறது என்பதை சற்று ஆழமா ஆராய்ந்து பார்ப்பது அநேகருக்கு அது பயனுள்ளதாக அமையும் என்றே நான் கருதுகிறேன். ஒரு விசுவாசி கடன் வாங்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினா கடன் வாங்குவது தவறு என்றே வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ரோமர் பதிமூணு எட்டுல ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்ற ஒன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்க அப்படின்னு தெளிவாய் சொல்லுகிறது. அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்ற ஒன்றிலும் என்ற வார்த்தை பணம், நகை, பொருள் என்று வேறு எந்த ஒன்றிலும் கடன்படக்கூடாது என்ற நிலையை நமக்கு அது உணர்த்துகிறது. இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம சொன்னோம்னா, விருந்துகளுக்கு செய்யப்படக்கூடிய மொய்ப்பணத்துல கூட பிறருக்கு கடன் அப்படின்ற நிலையில நம்ம இருக்கக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். கடன் வாங்குதல் என்பது ஒரு சாபம். கடன் வாங்குதல் அல்லது கடனிலே நிலைத்திருத்தல் என்பது ஒரு சாபமான காரியமாகும். தேவனுடைய வார்த்தைகளை மீறுவதால வரும் சாபங்களான ஈழை, காய்ச்சல் போன்ற தீமைகள்ல ஒண்ணுதான் பிறரிடத்துல நம்ம கடன்படுகிற ஒரு விஷயமும் தான்.
உபாகமம் இருபத்தி எட்டு நாற்பத்தி நாலுல, அவன் உன்னிடத்திலே கடன்படான், நீ அவனிடத்திலே கடன்படுவாய், அவன் தலையாயிருப்பான், நீ வாளாயிருப்பாய் என்று வாசிக்கிறோம். தேவன் கடன் என்பதை சாபமாக சொல்லும் வார்த்தை நிச்சயமாக தேவன் விரும்பும் ஒரு வார்த்தையாகவே இருக்க முடியாது. எனவே கடன் வாங்குகிறவர்கள் தேவனுடைய மன விருப்பத்துக்கு எதிராகவே செயல்படுகின்றனர். கடன் வாங்கியவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நாம எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டவர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த நிலையில நாம பிறரிடத்துல கடன் படும் போது நாம் கடன் கொடுத்தவருடைய அடிமையாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஏழுல பாருங்க, ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. தேவனுடைய பிள்ளையாகின நாம ஒரு உலக மனிதன் ஒருவனிடத்துல கடன்பட்டு அடிமையாவதை நம்முடைய தேவன் ஒருபோதும் விரும்பவே மாட்டார். உலக மனிதன் என்பவன் ஒரு சாத்தானுடைய கையால போன்றவன். அவன் கவர்ச்சிகரமான திட்டங்களை மக்களுக்கு அறிமுகம் செஞ்சு அனைத்து மனிதர்களையும் தம்முடைய கடன் என்கிற அந்த கண்ணியின் மூலமாக கட்டி போட்டு தனக்கு அடிமையாக்கி போடக்கூடியதான ஒரு அருமையான திட்டத்தோட அநேக குடும்பங்களுக்குள்ள இன்னைக்கு அநேக நவீன யுக்திகளோட விரைந்து இன்னைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இவ்வாறு உலக மக்களிடத்துல கடன் வாங்கி ஒருவர் சாத்தானுக்கு அடிமையாக இருக்கும்போது எப்படி முழுமையாக தேவனுடைய பிள்ளையாக அவர் இருக்க முடியும்? சற்று சிந்தியுங்கள். கடன் வாங்குவதை முற்றிலுமா தவறுங்கள். அன்புக்குரியவர்களே, கடனை ஒழிப்பது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஆகிலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ விரும்பும் நாம் சற்று சிரமத்துடன் முயற்சி எடுத்தாவது எவ்விதத்திலும் ஒரு சிறிய காரியத்துல கூட பணத்தை நாம் பிறரிடம் கடனாக பெறுவதை என்ன செய்யணும்னா நாம் தவிர்க்க முயல வேண்டும். வீட்டு கடன் போன்ற ஆயுள் சிறையினுள் புதியதாக நுழைவதை விட்டு விடுவது மிகவும் நல்லது. மற்றும் கடன் அட்டைகள், அதாவது கிரெடிட் கார்டு எனப்படும் வாழ்க்கையை கவிழ்த்து அழித்து விடும் அட்டையிலிருந்து தப்பித்துக் கொள்வதுதான் தகுந்தது. அதுபோல தவணை முறை கொள்முதல் போன்ற தவறான கொள்முதல்களை தவிர்ப்பது தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு மிகவும் நல்லது. அது நம்முடைய வாழ்க்கைக்கு அழகு.
கடன் வாங்குவது தவறு என்பதற்காக ஒரு அத்தியாவசிய தேவை, ஒரு மருத்துவ செலவு போன்றவருக்கு போன்றவைகளுக்கு கடன் வாங்காமல் நாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடன் வாங்கும் நிலை வந்துவிட்டால் அது ஏதோ ஒரு மீறுதலினால் வந்த சாபம் என்று எண்ணி வாங்கிய கடனை விரைவிலே அடைக்கவும் விடுதலை பெறவும் அத்தியாவசியமற்ற காரியங்களுக்கு கடன் வாங்குவதை முற்றிலும் விட்டுவிடவும் நாம் பிரயாசப்பட வேண்டும். இந்த செய்தியானது கடன் வாங்குவது தவறு அல்ல, இதில் என்ன தீமை வந்துவிடப் போகிறது என்று அலட்சியம் பண்ணுபவர்களுக்கு தேவையற்றதாக தோன்றலாம். ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் இதை பற்றி அலட்சிய போக்கில் வாழ்வதை இன்றைக்கு அறிய முடிகிறது. நமக்கு அறிவுறு அறிவுறுத்தப்பட்ட சிறு சிறு கற்பனைகளை நாம் இன்றைக்கு அலட்சியம் செஞ்சோம்னா ஆண்டவர் அதற்கு மேல எதையும் புதியதாக தெரியப்படுத்த மாட்டார். நாம் இன்னும் பரிசுத்தம் அடைய வேண்டிய ஆயிரம் சிறிய பெரிய காரியங்கள் இருக்கின்றன. அனுதினமும் நம்மை நாமே வேத வசனத்தினுடைய அந்த வெளிச்சத்திலே, வேத வசனத்தின் அடிப்படையிலே ஆராய்ந்து நிதானித்து எங்கு நாம் தவறுகிறோம் என்பதை அறிந்து இப்போதே நாம் திருத்திக் கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். இப்போது தெரிவிக்கப்பட்டவைகளுக்கு உடனே நாம் கீழ்ப்படிவோம். தெரியாத புது புது காரியங்களை தேவன் நமக்கு தெரியப்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.